ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். நம்ம ஜாதகத்தில் வந்து பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து நேரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நமக்கு வந்து எந்த வித பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம ரிலாக்ஸாக போயிட்டுருக்கணும். பணம் பெருசாக தேவைப்படாது, தேவையான அளவு பணம் இருக்கும், ஒரு அவசியத்துக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரிலாக்ஸாக இருக்கணும். நிறைய பேர் அப்படி தான் நினைப்பாங்க, ரிலாக்ஸாக இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஸ்மூத்தாக சில விஷயங்கள் போயிட்டுருக்கோம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்க முடியாமல் சில டென்ஷன், டார்ச்சர் அது மாதிரி வரும். அம்மா அப்பாலேருந்து, மனைவியிலேருந்து, கூட பிறந்தவங்கலேருந்து, குழந்தைங்கள்லேருந்து யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துட்ருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கோம். ஒன்றும் இல்லை, சாதாரணமாக பையனோ பொண்ணோ ஒரு நாளாவது நீ நல்ல சாப்பாடு செய்கிறமா, எப்போ பார்த்தாலும் ஒரு புளிக்குழம்பு இதே தான், ஒரு மீன் மட்டனு அந்த மாதிரி எடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டா கூட நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசிடுவாங்க. அதே கணவர் வந்து ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ண மாட்டியா, பிச்சைக்காரி மாதிரி நிற்கிற, ஒரு நல்ல புடவை கட்டி ஜம்முன்னு நிற்க மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டென்ஷனாக இருக்கும். என்னடா நம்ம எத்தனை செய்கிறோம், நம்ம செய்கிறதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது பாரு, இன்னைக்கு இவ்வளோ வேலை இருந்தது அதனால குளிக்க முடியல, அது அப்போ போய் குளிச்சு ரெடியாக இருப்போகிறோம், அதுக்குள்ளே இவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு டென்ஷன். அந்த அந்த நேரம் அன்னைக்கு முழுக்க ஒரு மாதிரியே இருக்கும். ஒரு வார்த்தை கேட்டுட்டாங்க அப்படின்னா நம் யார் கண்ணுக்கு நம்ம நல்லா இருக்கணும்னு தெரியும் நினைக்கிறோமோ அவர் அந்த வார்த்தையை கேட்குறப்போ அது நமக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும் இல்லைங்களா? நம்ம குழந்தைகளை நம்ம அப்படி பார்த்துக்கணும் இப்படி பார்த்துக்கணும் நம்ம நினைக்கிறப்போ அந்த குழந்தை நீ ஒன்று செஞ்சியா அப்படின்னு கேட்குறப்போ அது நமக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு அப்பா அம்மா வந்து நீ வர்றியா பார்க்குறியா, ஒன்றுமே இல்லை, நான் என் செத்தா என்ன பொழைச்சா என்ன, நீ பாட்டுக்கு உன் குடும்பத்தையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு ஒரு நாள் அப்பா கேட்டுருவாரு. இல்லை அம்மா நீ வந்து என்னை பார்க்கவே இல்லையேன்னு அம்மா கேட்டுருவாங்க. அப்போது மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இவங்களே தானடா நம்ம நினச்சிட்டு இருக்கோம், டெய்லி என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோன்னு காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை ஃபோன் பண்ணுறோம், அப்போ கூட வரலன்றாங்களே அப்படின்னு. அது வந்து ஒரு அன்பின் காரணமாக ஓகேங்களா? இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி பணம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வரும்போது இதையெல்லாம் கூட எப்படியோ சரி, இது அன்பால் கேட்ட விஷயங்கள், சரி எப்படியோ மனசை ஆறுதல் படுத்திக்கலாம். ஆனால் அந்த பண விஷயம் அப்படின்னு வந்து வரும்போது நமக்கு நம்ம கஷ்டப்பட்டிருப்போம், நமக்கு வர வேண்டிய பணம் தான் அது. அந்த பணம் நம்ம கைக்கு வராமல் நமக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வேலை செஞ்சுருப்போம், அந்த வேலைக்கு அந்த பணம் நம்ம கைக்கு வந்துட்டால் தான் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியும். அந்த பணம் வரும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம அந்த வேலையவே நம்ம செய்வோம். ஆனால் அந்த பணம் வந்து சேராது நம்ம கைக்கு. அப்போது என்ன பண்ணுறது? இப்போது அதாவது இப்போ நான் ஒன்றுமே செய்யலை, நான் வெட்டியாக இருந்தேன், ஒரு வேலையும் செய்யலை, அப்போது எனக்கு பணம் வரலைன்னா கூட என் மனசு அதை ஏற்றுக்கும். ஆமாம் தானே, நம்ம வேலை செய்யலை, நமக்கு ஒன்றும் வரல, சரி வர்றப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு அதை ஏற்றுக்கும். ஆனால் எல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டு நாய்படாத பாடுபட்டு எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்து ரெடி எல்லாமே பண்ணியாச்சு, ஆனாலும் அந்த பணம் நமக்கு கைக்கு வரல அப்படிங்கிறப்போ அந்த பணத்தை நம்பி தான் நம்ம அதை செய்கிறோம். வாழ்க்கைக்கு அந்த பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்பி இருக்கோம், நம்ம நம்பி செய்கிறோம். நம்பி செஞ்சு அந்த பணம் நம்ம கைக்கு வரல அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் ஒரு தம்பி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டர், ரொம்ப நல்லா இருப்பா, அப்படி அழகான பையன். ஓகேங்களா? என்ன படம்னா ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் சொல்லி ஒரு படம், மாநகரம் சொல்லி ஒரு படம், அப்புறம் வில்லம்பு அப்படின்னு ஒரு படம், இப்போ கடைசியாக ஒரு படம் இறுகப்பற்றுன்னு ஒரு படம், செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த படத்தோட கதையை பற்றி நான் உங்ககிட்ட பேசணுன்னே நினச்சிட்டு இருந்தேன். அந்த கதையில் வர்ற எல்லா கேரக்டர்ஸும் நம்ம சேனல் நம்ம நல்லா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு கதை. நம்ம அடுத்தது நம்ம ஃப்ரீயாக இருக்கப்போ அதை யோசிச்சுட்டு நம்ம பண்ணுறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த படத்தை பற்றி பேசலாம். அந்த படத்துலேயும் அவர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீன்னு சொல்லி நல்ல பையன். இப்போது பயங்கர வைரல் ஆச்சு அவரோட ஒரு ஃபோட்டோ. அதாவது இங்கிருந்து ஒரு கோல்டன் கலரில் ஒரு முடிக்கு வந்து அது அவர் சாயம் அடிச்சிருக்காரு கோல்டன் கலரில். ஆள் வந்து அப்படியே ரொம்ப ஒடிசல ஒல்லியாகி நெஞ்செலும்பெல்லாம் அப்படியே தெரியுது, பார்க்கறக்கே ஒரு மாதிரி பரிதாபமாக இருக்குது. அப்புறம் அந்த மாதிரி ஒரு கலர் அடிச்சங்காட்டிக்கு பிச்சைக்காரன் மாதிரி இருக்கார், கண்ணிலேயே பார்க்க முடியல, ஸ்ரீயா அது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகான ஒரு பையன். அப்படியே ஒரு பரிதாபமாக இருந்துச்சு அந்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ அப்படி இருந்ததுனால தான் அத்தனை பேரும் அவரை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் எந்த சேனல் எடுத்தாலும் ஸ்ரீக்கு இப்படி, ஸ்ரீக்கு இப்படி, ஸ்ரீக்கு இப்படின்னு சொல்லி அந்த பேரும் அவரோட அந்த ஃபோட்டோவும் அவ்வளோ வைரலாகி பயங்கர ஒரு இதாச்சு. ஓகேங்களா? அதை பற்றி பேசுனவங்களுக்கே யூடியூப்ல நிறைய வியூஸ் போச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அந்த அந்த தம்பிக்கு ஆச்சு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வந்து ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது உங்களுக்கு. ஓகேங்களா? அவர் என்ன பண்ணுறாரு, நொந்து போய் அந்த ஃபோட்டோவை அவர் போட்டது வந்து நொந்து போய், அதாவது ரெண்டு படம் கடைசியாக நான் நடித்த வில்லம்புங்கிற படம், இறுதி சுற்றுங்கிற படம், ரெண்டு படத்துக்கும் எனக்கு பணமே வரல. என்னோட சம்பளம், எனக்கு பேசப்பட்ட சம்பளத்தை அவங்க கொடுக்காம என்னை ஏமாத்திட்டாங்க. என் கையில் பணமே இல்லை, நான் என்ன பண்ணுறது? அதாவது ஒரு படம் நடிக்கிறோம், அந்த படத்தில் பணம் வரும், அதை பத்திரப்படுத்திக்கோன்னு வச்சுக்கோங்க, பேங்க்கில் போட்டு வச்சுக்கிட்டு செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்த படம் வரும், அந்த படத்தோட சம்பளத்தை வாங்கி பேங்க்கில் போட்டுட்டு செலவு பண்ணிட்டு இருப்பாங்க.
அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து மாத சம்பளம் அப்படிங்கிறது கிடையாது இல்லைங்களா ஆக்டர்ஸ்க்கு. இப்போ நம்மளே நிறைய பேர் வந்து மாத சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, 1ஆம் தேதி ஆனால் சேலரி வந்துடும், அடுத்தடுத்த செலவுகளுக்கு ஆகிடும். ஆனால் இதுவே ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எந்த நம்ம செஞ்சு கொடுத்த வேலை போய் அது கரெக்டாக ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க செக்கை அனுப்புனாதான் நமக்கு வந்து கையில் பணம் இருக்கும். அதனால தான் இந்த கையை பணம் கை கடிக்கிறது அப்படின்னெல்லாம் சொல்கிறவங்க இந்த தொழில் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. கரெக்டாக 1ஆம் தேதி அவங்களால வாடகை கூட கொடுக்க முடியாது, ஏன்னா அந்த நேரத்தில் பணம் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அது மாதிரி தான் ஸ்ரீ வந்து ஒரு ஆக்டர், ஓகேங்களா. அவருக்கு வந்து ஒரு படம் கமிட் ஆகி அதுக்கு சம்பளம் வந்துச்சுன்னா தான் அவர் அதை பத்திரப்படுத்திட்டு மிச்ச நாட்கள் அந்த படம் அடுத்த படம் சம்பளம் வர்ற வரைக்கும் அவர் அதில் தான் தன் வாழ்க்கையை ஓட்ட முடியும் இல்லைங்களா. எல்லாமே அவங்களுக்கும் எல்லாமே இருக்கும்ல. ஆக்டர்னா அவங்களுக்கும் எல்லா செலவுகள், பெட்ரோல் செலவு இருக்கும், வண்டி வாகனங்கள் வேணும், வீடு வேணும், ஒரு டபுள் பெட்ரூம் வீடாவது இருக்கணும் தானே அவருக்கு. அதுக்கு அவர் வாடகை கொடுக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், 3 நேரம் சாப்பிடணும், வெளியே போகணும், ஒரு நல்ல ப்ரொடியூசர்ஸையும் நல்ல தயாரிப்பாளர்களையெல்லாம் சந்திக்கும் போது நீட்டாக டீக்காக ட்ரெஸ் பண்ணி ஒரு ஆக்டர் மாதிரி போகணும். நம்ம கூட சாதாரணமாக போயிடலாம், ஆனால் அவங்க ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்ப நல்லா வச்சுருக்கணும். அப்போ ஜிம்முக்கெல்லாம் செலவாகும். அப்புறம் ஜிம்முக்கு போகிறவங்க எப்படி சாப்பிடணும், நல்ல ஃபுட்டு சாப்பிடணும், அந்த சத்தான உணவுகள் எடுத்துக்கணும். அப்போ எவ்வளோ செலவாகும் இல்லையா அவருக்கு. அப்போது ஒரு படத்துக்கு சம்பளம் கொடுக்கல, சரி சமாளிச்சாச்சு. ரெண்டாவது படத்துக்கும் சம்பளம் கொடுக்கலன்னா அவர் என்ன பண்ணுவார், புரிஞ்சதுங்களா? அப்போது அவர் நொந்து போய் எனக்கு ஒன்றுமே இல்லைடா, நான் சாகிற நிலைமையில இருக்கேன் பாருங்கன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை போடுறார் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. அந்த ஃபோட்டோ அவ்வளோ கன்றாவியாக இருக்குது, இதில் போடுவாங்க பாருங்க. அந்த ஃபோட்டோவை நம்ம அந்த ஃபோட்டோவில் பார்த்து அந்த எல்லா சோஷியல் மீடியாவிலும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ரீக்கு இப்படி ஆயிடுச்சு, ஸ்ரீக்கு இப்படியா, இவ்வளோ நல்ல பையன், இவ்வளோ நல்லா நடிக்கிற பையன், இந்த பையனுக்கு இப்படியா இப்படியா இப்படியான்னு எல்லாரும் பேசுகிறப்போ அந்த படத்தோட ப்ரொடியூசரே, அந்த கடைசியாக இருக்கப்பட்டுன்னு நினைக்கிறேன், அந்த படத்தோட ப்ரொடியூசரே நான் போய் அவரை கூப்பிட்டுட்டு வரேன், அவர் எங்கே இருக்காருன்னு நான் பார்த்து கூப்பிட்டு அவரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரே கிளம்புற வேண்டிய நிலைமை அவருக்கு வந்துருச்சு. அவர் பேசாமல் இருக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ பேரும் பேசுகிறாங்க, இண்டஸ்ட்ரி முழுக்க பேசுது, வெளி மக்கள் அவரை பிடிச்ச நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவரோட ஃபேன்ஸும் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் தவிர்க்கவே முடியாமல் அவங்களே போய் அவரை கூப்பிட்டு வந்தாச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்லா பார்த்துக்கிட்டு தான் ஆகணும், அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து தான் ஆகணும், வேற படங்களும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாகணும், எல்லாமே அவங்க பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவங்க வந்துருவாங்க. ஸோ அவரோட வாழ்க்கை இனி மாறிடும். ஆனால் அந்த வாழ்க்கை மாறுறதுக்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே ஸ்ரீ அவர் வந்து அதே தயாரிப்பாளர்கிட்ட போய் எனக்கு இது மாதிரி முடியல சார், எனக்கு சம்பளம் கொடுக்காம என்னால் என் வாழ்க்கை சர்வை பண்ணி போக முடியல, எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னெல்லாம் கேட்டிருந்தா கூட அந்த தயாரிப்பாளர் அவர் என்ன பண்ணியிருப்பாரோ தெரியாது. அவர் ஒரு வேளை ஏதாவது கொஞ்சமாக கூட கொடுத்து அனுப்பிக்கலாம், இந்த இப்போதைக்கு இது நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருக்கலாம், அல்லது போட வெளியேன்னு சொல்லி கேட்டுக்கு வெளியே தள்ளி இருக்கலாம். அந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஊரே ஸ்ரீக்கு இப்படி ஆயிடுச்சு, ஸ்ரீக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு பேசும்போது அந்த தயாரிப்பாளராலேயே அவரை வந்து தவிர்க்கவே முடியாமல் அவருக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த படம், அந்த பிம்பம். ஓகேங்களா? அவரை வெளிப்படுத்தின அந்த தோற்றம், ஐயோ ஸ்ரீக்கு என்னாச்சு அப்படின்னு, ஸ்ரீக்கு ஏதோ ஆயிடுச்சா, அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சா அப்படின்லாம் கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலும் அவர் மனநிலையெல்லாம் அவருக்கு பாதிக்கப்படலை. அவர் வந்து அவரோட மனக்குமுறலை அந்த மாதிரி ஒரு தலைக்கு ஒரு டை பண்ணிட்டு அவர் அசிங்கமாக என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விரக்தி நிலையில இருக்கிறப்போ எடுத்த ஒரு ஃபோட்டோ, அதை போட்டு அது வைரலாகி அவருக்கு இன்னைக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு வருஷத்துல அவரோட படங்கள் வெளியே வரும், அவர் சிறப்பாக இருப்பார், அதை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பிம்பம். ஓகேங்களா? அந்த பிம்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்களுடைய ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, அந்த படம் அப்படியே அதாவது உங்கள் டோட்டல் வாழ்க்கையவே மாத்துது அப்படின்றது அந்த பிம்பம் அப்படின்றது ராகு. ஓகேங்களா? ராகு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது, ஒரு கிரகம் என்ன நிலையில இருக்கோ அந்த வேலையை உங்களுக்கு அந்த கிரகம் செய்யும். ஓகேங்களா? இப்போ அவருக்கு வந்து அந்த ஒரு ஃபோட்டோவால் அவர் வாழ்க்கையே மாறுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்றது ராகு. அந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த சூழ்நிலை இருக்கு, எல்லார் ஜாதகத்திலையும் இந்த சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலை என்ன அப்படின்னு தெரியும், அது எப்போ வரும் அப்படின்னு இப்போ ஸ்ரீக்கும் கூடமே தெரியாது. அவர் இப்போ போட்டது தான் வாழ்க்கை மாறும்னு நினச்சி அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணலை. அவர் வந்து நான் இந்த நிலமையில இருக்கேன்டா பாருங்கடா அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை தான் போட்டார். ஆனால் அந்த ஃபோட்டோ அவர் வாழ்க்கையவே மாற்றி விட்டுருச்சு. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு நேரம் அப்படின்றது வரும். அந்த நேரம் உங்கள் வாழ்க்கையவே மாற்றும். அதனால தயவு செஞ்சு அந்த நேரம் வர வரைக்கும் காத்திருந்து பழகுங்க. அதை விட்டுட்டு நான் இப்படி ஆயிட்டேன், நான் அப்படி ஆயிட்டேன். நான் வேணா இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு ஃபோன் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அம்மா என் கூட பேசினாங்க. நான் அந்த கிளிப்பிங்ஸை கொஞ்சமாக போடுறேன், முழுமையாக போடலை. அவங்க சொன்னதுக்கு நான் என்ன சொன்னேன்னு பாருங்க. நான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். அவங்க நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியலமான்னு சொன்னாங்க. அப்படி இல்லை, நம்ம நல்லா தான் இருக்கோம். ஏதோ நடக்குது, நடக்கட்டும். அந்த நடக்கிற விஷயங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறிடும். புரிஞ்சதுங்களா? அதனால தயவு செஞ்சு நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் நம்ம இன்னும் நமக்கு வந்து சேர வேண்டிய இடத்துல தான் நம்ம இருப்போம். அதனால இப்போவே ஏதோ நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு, நம்ம வாழ்க்கையே இவ்வளவுதான் அப்படின்னு நினச்சி சோர்ந்து போகிறதும் செய்யாதீங்க.
அதே போல் இந்த பரிகாரம் பண்ணிட்டா நம்ம வாழ்க்கை சரியாயிடும் அப்படின்னு நினச்சி இப்போ ஸ்ரீ என்ன பரிகாரம் பண்ணாரு சொல்லுங்க? அவர் பாட்டுக்கு பேசாமல் இருந்தார். போய் எங்கேயும் யார் கால்லையும் விழுகலை, எனக்கு பணம் கொடுங்கடான்னு சொல்லி யார் கால்லையும் விழுகலை. ஆனால் நீங்கள் பணம் கொடுக்கலைன்னா என்னை ஏமாத்திட்டீங்க, புரியுதா? என்னை ஏமாத்திட்டீங்க, நான் என்னை ஏமாத்தினா நான் இப்படி தான் ஆவேன், என்ன ஆவேன் அப்படின்னு சொல்லி ஒரு இதை போடுறார். புரிஞ்சுதா? நான் ஏமாற்றப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறார். அந்த பதிவில் இருந்த அந்த ஸ்ரீயை பார்த்து எல்லாரும் அவருக்கு அப்படி ஒரு ஆதரவு கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நமக்கும் நமக்கான ஆதரவுகள் இருக்குது, ஓகேங்களா? அதனால நம்ம ஒன்றும் வீணாக போக மாட்டோம். அதனால இந்த கண்ட பரிகாரம் செய்கிறதோ இல்லை நம்ம வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி சோகமாயிடுறதோ செய்யாதீங்க. அந்த வாழ்க்கை என்றைக்குமே முடிஞ்சு போகாது. ஒரு கீழே நம்மளை கீழே கொண்டு போச்சு அப்படின்னா திரும்பி அப்படியே லிஃப்ட் பண்ணி தூக்கிட்டு வந்து நம்மளை மேலே விடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வாழ்க்கை, அதுதான் நம்ம ஜாதகம். கடவுள் அந்த மாதிரி விதி தான் எல்லாருக்குமே கொடுக்குறாரு. அதனால கீழே போகுதுன்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க. எப்படி பவுன்ஸ் ஆகி திரும்பி மேலே ஏறுறது அப்படின்னு நம்மளுக்கு ஏதோ ஒரு கயிறு எங்கேயோ ஒரு இடத்துல காத்துட்ருக்கோம். அதை பிடிச்சி அப்படியே மேலே போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோடையும் தைரியத்தோடையும் இருங்க. எல்லாமே சரியாகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லணும், அவரோட அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அவருக்கு கிடைச்ச அந்த அவ்வளோ ஒரு ஃபோட்டோ போன ஸ்பீடு தான் என்னை வந்து இந்த பதிவு போட வச்சது. இது வந்து உங்களை எல்லாருக்காகவும் நம்ம எல்லாத்துக்காகவும் எனக்கும் தான். நானும் இந்த விஷயத்தில் நானும் என்ன செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாருமே என்றைக்குமே கீழேயே இருக்கிறதோ கீழேயே போகிறதோ நடக்காது. எந்த நேரமானாலும் அப்படியே பவுன்ஸ் ஆகி நம்ம மேலே போக ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு உங்களை எப்போவுமே தயாராக வச்சுக்கோங்க. மேலே போகணுன்னா இன்னும் எனர்ஜி வேணும் இல்லையா? கீழே சரசரன்னு போயிடலாம், ஆனால் மேலே எந்திரிச்சு போகிறது தான் இப்படி பிடிச்சி தொங்கி மேலே ஏறி போகணும். அப்போது அந்த தொங்கி மேலே ஏறி போகிறக்கான எனர்ஜியோட என்றைக்குமே காத்துட்ருங்க. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நமக்கு அந்த கயிறு ரெடியாக நிற்கும். அன்னைக்கு ஏறி போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.